Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னா எப்படி வந்து பிளான் பண்ணலாம். ஒரு அஞ்சு வருஷத்தில் அஞ்சு லட்ச ரூபா சேமிக்கணும்னு நினைக்கிறோம். அதாவது வீடு கட்டுறதுக்கோ இடம் வாங்குறதுக்கோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஒரு அஞ்சு வருஷத்தில் நான் ஒரு அஞ்சு லட்ச ரூபா சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அவங்க வந்து எப்படி வந்து மணி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸை வந்து இந்த வீடியோ மூலமாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு வருஷம் ஒரு லட்சம் சேமிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அஞ்சு வருஷத்தில் உங்கள் கையில் அஞ்சு லட்ச ரூபாய் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வருஷத்தில் அஞ்சு லட்ச ரூபாய் எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். இப்போ கோல் வந்தீங்கன்னா எப்போவுமே நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக வச்சுக்கணும். அதாவது நான் வந்து ஒரு வருஷத்தில் ஒரு லட்சம் சேமிக்கிறேன், அதே அஞ்சு வருஷத்தில் அஞ்சு லட்ச ரூபா சேமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்காக வச்சுக்கும் பொழுது தான் நம்மளுடைய முயற்சிகள் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கோல் அப்படிங்கிறது அதே மாதிரி இப்போ வந்து தங்கம் சேமிக்கணும் அப்படின்னா நான் வந்து ஆறு மாதத்தில் ஒரு பவுன் சேமிக்க போகிறேன், அல்லது ரெண்டு வருஷத்தில் என் கையில் அஞ்சு பவுன் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து காலத்தை நம்ம வந்து டைம் வந்து கண்டிப்பாக பி டைம் பீரியடை வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கோலை ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நம்மளுக்கு நடக்கும். ஏன்னா எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம முயற்சி பண்ணலாம். அதை தான் நான் பின்னாடி சொல்லியிருக்கேன். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம என்ன ஆகணும்னு நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நம்மளால் நடக்கும். நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நம்மளுக்கு கிடைக்கும். முதல்ல எண்ணங்கள் வந்து சரியானதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது நம்மளுக்கு சக்ஸஸாக கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா முடியும் என்றால் எதுவும் முடியும். இந்த கான்ஃபிடென்ட்லாம் நம்ம கண்டிப்பாக நம்ம மைண்டில் எப்போவுமே இருக்கும். என்னால் முடியாது அப்படிங்கிற விஷயம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே எப்போவுமே பாசிட்டிவாக இருந்துக்கிட்டே இருக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் பண்ண முடியுமாங்க, இதெல்லாம் சாத்தியமாங்க, இதெல்லாம் பேச்சுக்கு தாங்க சொல்லலாம், இப்படியெல்லாம் கூட நிறைய பேர் வந்து சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவங்க சொல்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரங்க நான் வந்து அஞ்சு வருஷத்தில் இந்த விஷயத்த செஞ்சுருவேன், அதாவது ஒரு இடம் வாங்கிருவேன்னு நினச்சி அதற்கான முயற்சியை பண்ணியிருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சும்மாங்க, இப்போ இருக்கிற விலைவாசியில் வீட்டு செலவுக்கே போதுமானதாக இல்லை, இதில் வந்து இடம் எங்கெங்க வாங்குறது, வீடு எங்கெங்க கட்டுறது, இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டே இருக்கவங்க பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அதை வந்து செயலாக மாத்துறதுக்குன்னு சிலர் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி அதை மாற்றங்களை தெரிவித்து, அதாவது பேசாமல் அவங்களுடைய செயல் மூலமாக அவங்களுடைய மாற்றத்தை தெரிவிச்சிருப்பாங்க. அவங்கள பார்த்துட்டு இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதுக்காக இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. பட் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி பேசுகிறவங்க, அந்த மாதிரி சொல்கிறவங்க கிட்டே இருந்து நம்ம விலகி இருந்து நம்மளுடைய குறிக்கோளை நோக்கி நம்ம பயணிச்சோம் அப்படின்னா வெற்றி கனியை ரொம்ப சீக்கிரமாக நம்மளால் பறிச்ச முடியும். நம்ம வீடியோஸை பார்த்துட்டு இருக்கவங்க கூட நிறைய பேருக்கு இந்த அனுபவங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது பக்கத்தில் வந்து பார்த்துட்டு இவங்க இப்படி அப்படி அப்படியெல்லாம் சொல்கிறவங்கள வந்து நம்ம பார்த்துருப்போம். அது மாதிரி சொன்னவங்க அப்படியே தான் இருப்பாங்க. ஆனால் அதை வந்து பார்த்துட்டு இல்லை இதை நம்ம விட்டுட்டு விலகிடணும்னு நினச்சி அவங்களோட எண்ணங்களை நோக்கி போனவங்க சக்ஸஸ் ஆகியிருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் உங்களுடைய சக்ஸஸை வந்து வெளிப்படுத்துங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வீடியோவில் கோல் வந்து அஞ்சு லட்ச ரூபா. இப்போ வந்து அஞ்சு வருஷம் நம்ம டைம் பீரியடு எடுத்துருக்குறோம். அப்போ ஒரு வருஷத்தில் நம்ம ஒரு லட்ச ரூபா சேமிக்கணும். இந்த ஒரு லட்ச ரூபா எப்படி வந்து ஒரு லட்ச ரூபா ஒரு வருஷம் அப்படின்னா அப்போ ஒரு மாதம் நம்ம எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னு பார்க்கணும். ஒரு மாதத்துக்கு எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு லட்ச ரூபா. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பன்னெண்டு மாதங்கள் இல்லையா? அப்போ பன்னெண்டால நம்ம வந்து டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒரு மாதம் நம்ம எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா நம்ம சேமிக்க போகிறோம். எட்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா அப்படிங்கிறது ஒரு மாதத்தில் சாத்தியமா அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி எழும். பட் வந்து இது யாருக்கெல்லாம் சாத்தியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள். இல்லை இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு அதற்கான முயற்சிகளை பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். இப்போ மாதம் வந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா நம்ம செய்யணும், சேமிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அந்த முயற்சிகள் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதற்கான சேவிங் ஐடியாஸுமே நான் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ மாதம் எட்டாயிரத்தி முந்நூறுரூவா சேமிக்கணும்னா எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உண்டியல் சேவிங். என்னங்க இது எட்டாயிரம் ரூபா சேமிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டில் உண்டியலை சேமிக்கணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் நம்ம கையில் கிடைக்கிற சில்லறை காசுகளை நம்ம வந்து வேறு எங்கேயாவது அங்கங்கே நம்ம போட்டு வச்சுருப்போம். அதை வந்து எப்பவுமே ஒரு பாக்ஸோ அல்லது பர்ஸோ வச்சு ஒரு இடத்துல சேவ் பண்ணி பாருங்கள். சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த சில்லறை சேமிப்புகளை பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய சில்லறை சேமிப்புகள். இது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி உண்டியலில் சேவ் பண்ணலை. நான் வந்து எப்படி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸில் நான் வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நிறைய வீடியோஸில் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே தெரியும் ஜிஆர்பின்னு எழுதியிருக்கு இல்லைங்களா? இது வந்து நெய் டப்பா. இது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டப்பாவில் வந்து நான் வந்து பிரித்து சேவ் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து என்னுடைய டார்கெட் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த பாக்ஸை வந்து அதாவது இந்த பாட்டில் சாரி இந்த பாக்ஸை வந்து நான் ஃபில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இருக்கிற சக்ஸஸ் பார்த்தீங்கன்னா நான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து சேவ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதே எனக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷம் தான். இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸு ப்ளஸ் வந்து டென் ருபீஸ் வந்து இதில் இருக்குது. அடுத்தது இது பார்த்தீங்க அப்படின்னா டூ ருபீஸு தெரியும்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ருபி. இதை வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி வந்து நான் சில்லறையை வந்து சேமிச்சுட்டு இருக்கேன். இது வந்து உங்களோட ஷேர் பண்ணும்பொழுது இவங்களால சேமிக்க முடியுதே, ஏன் நம்மளும் சேமிக்கலாமே அப்படிங்கிற எண்ணத்தை வரவழைக்கிறதுக்காக மட்டும்தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் நினைக்கலாம் இந்த அம்மாவுக்கு என்ன காசு இருக்குது அதனால் எப்போ பார்த்தாலும் இதை ஒன்று காமிச்சிருவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்மளால் சேமிக்க முடியும். இந்த மாதிரி நம்ம சேமிக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் அப்படிங்கிறத வந்து பெற முடியும் அப்படிங்கிறது தான். இதில் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சேமிக்கலாம், முடிந்தவரை சேமிக்கலாங்கிறது தான். இது வந்து அப்ராக்சிமேட்டு தான். நீங்கள் வந்து உங்களால் எப்படி சேமிக்க முடியுதோ அதை பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பென்சஸ். எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஈபி, க மளிகை ஜாமான், பால் வாங்குறது, இது மாதம் மாதம் நம்ம செலவுகள் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதத்தில் நான் வந்து ஒவ்வொரு தடவையும் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு மாத செலவுலேருந்தும் ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து மூவாயிரம் ரூபா வரைக்கும் நான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். அதை வந்து மணி சேவிங் சேலஞ்சாக உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா உங்களால் சேமிக்க முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்கம். கண்டிப்பாக இன்கம்லேருந்து ஒரு அமௌண்ட் ஒதுக்குனா மட்டும்தான் நம்ம வந்து மாதம் ஒரு எட்டாயிரம் ரூபாய் சேமிக்க முடியும். அப்போ வந்து இன்கம் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி, வீக்லி, மந்த்லி இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருமே ஒரு மாதம் ஒரு மூணாயிரம் எடுத்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அடுத்தது வந்து money saving challenge, ஐம்பது ஐம்பது ரூபாயை சேமிக்கிறது, பத்து பத்து ரூபாயை சேமிக்கிறது, இருபது இருபது ரூபாயை சேமிக்கிறது, இந்த மாதிரி ஒரு money saving challenge வந்து பண்ணி பாருங்க. அப்படி பண்ணிட்டு அதில் வந்து ஒரு எட்நூற்றம்பது ரூபாய், ரொம்ப கம்மியாக தான் இதில் அமௌண்ட்டு போட்டிருக்கேன். இது வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சேலஞ்சாக எடுத்துக்கலாம். எட்நூற்றம்பது ரெண்டாயிரம் ரூபாய், இது ரெண்டையும் சேர்த்து கூட நம்ம பண்ணலாம். சில்லறை ப்ளஸ் வந்து money saving challenge, இது ரெண்டையும் சேர்த்து இந்த ரெண்டாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா சேவ் பண்ணுற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா ஒரு மாசத்துல சேவ் பண்ண முடியும். இந்த எட்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாயை வச்சு எப்படி வந்து அஞ்சு லட்சமாக மாற்றுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு எட்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாயை எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். இதுவே வந்து ஒரு வருஷம் நம்மளால் சேமிக்க முடியுது, அதாவது பன்னெண்டு மாதங்கள் சேமிக்க முடியுது அப்படின்னா எட்டாயிரத்தி முந்நூற்றம்பது இன்ட்டு பன்னெண்டு போட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு வருஷத்தில் ஒரு லட்சத்தி இரநூறுபா சேமிச்சிட முடியும். அப்போ ஒரு வருஷத்தில் ஒரு லட்சத்தி இரநூறுபா சேமிக்க முடியுது அப்படின்னா அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இரநூறு இன்ட்டு அஞ்சு போட்டோம்னா அஞ்சு லட்சத்தி ஆயிரம் ரூபாய் நம்மளால் சேமிக்க முடியும். இதுதான் நான் வந்து உங்களுக்கு டார்கெட்டாக சொல்லியிருந்தேன், அஞ்சு வருஷத்தில் அஞ்சு லட்சம் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு. இதுவே நீங்கள் வந்து பேங்க்லேயோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஒரு ஆர்டியாக ஓப்பன் பண்ணி போடும் பொழுது நம்ம வந்து எவ்வளோ அமௌண்ட்டு கட்டுனா நமக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து மந்த்லி ஒரு எட்டாயிரம் ரூபாய் நம்மளால் போட முடியுது அப்படின்னா ஒரு வருஷத்தில் நம்ம வந்து பன்னெண்டு எட்டு தொண்ணூற்றி ஆறு, அதாவது ஒரு வருஷம் தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய் நம்ம வந்து ஆர்டி போடுவோம். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் போடும் பொழுது தொண்ணூற்றி ஆறாயிரம் இன்ட்டு அஞ்சு வருஷம்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் நம்ம வந்து போட்டுருவோம். அமௌண்ட்டு மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம். இதுவே வட்டி வந்து அஞ்சு வருஷம் அப்படின்னு போடும்போது கண்டிப்பாக ஆறு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளுக்கு வந்து கொடுக்கறதுனால நான் வந்து ஆறு புள்ளி எட்டுன்னு எடுத்திருக்கேன். இதுவே வந்து ஆர்டி வந்து பேங்க்ல போஸ்ட் ஆஃபீஸில் வந்து வேரியேஷன் கொஞ்சம் வேரியேஷன் இருக்குது. உங்களுக்கு வந்து எங்கே வந்து வட்டி வந்து அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு, ஏன்னா ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு வரைக்குமே கொடுக்குறதா சொல்கிறாங்க. எங்கே வந்து வட்டி தொகை அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது நம்மளுக்கு வந்து கூடுதல் அமௌண்ட்டு கிடைக்கும். இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் வந்து நாலு லட்சத்தி எண்பதாயிரம் இல்லைங்களா? இந்த நாலு லட்சத்தி எண்பதாயிரம் வட்டி வந்து அஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தாறு ரூபாய் கிடைக்குது. அதாவது ஆறு புள்ளி எட்டு அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்குது. அப்போ கூடுதலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த இதில் வந்து நான் வந்து டிப்ஸாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறது வந்து கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டை சேவ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து money saving challenge எடுங்க. அதுக்கு மாதிரி money saving சேலஞ்சாக பண்ணிக்கோங்க. அல்லது வந்து நீங்கள் வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லைனா ஒரு அஞ்சு வருஷத்தில் உங்கள் பொண்ணுக்கு திருமண செலவு அல்லது வந்து குழந்தைங்களோட படிப்பு செலவு, ஹையர் எஜுகேஷனுக்காக இந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் சேமிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆர்டியாக ஓப்பன் பண்ணி போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஏழாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது எட்டாயிரம் ரூபாங்கிறது நீங்கள் ஏழாயிரம் ரூபாய் போட்டால் கூட என்ன ஆயிரும் அப்படின்னா நம்ம கையில் வந்து அஞ்சு லட்ச ரூபாய் சேவ் ஆயிரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது இல்லைங்களா? அதை பேஸ் பண்ணி இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து கா ஆர்டி கால்குலேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போட்டு நம்ம வந்து மொபைலில் வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபாய் தேவைப்படுது அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணணும், எத்தனை வருஷம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான அமௌண்ட்டை வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து சாம்பிளுக்கு வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது இடம் வாங்குறதுக்கோ நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா எப்படி வந்து நம்ம வந்து சேவ் பண்ண ஆரம்பிக்கிறது, ஒரு அஞ்சு வருஷத்தில் உங்கள் கையில் ஒரு லட்சக்கணக்கில் பணம் வேணும்னா எப்படி பிளான் பண்ணுறது அப்படிங்கிற ஐடியாவை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வீடியோ மூலமாக நீங்கள் ஒரு லட்ச ரூபா சேமித்தாலும் சரி, அஞ்சு லட்ச ரூபா சேமிக்கணும்னு நினச்சாலும் சரி, அதற்கான ஐடியாவை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.